வணக்கம். முருகப்பெருமானின் திருவருளால் இன்று நாம் காண இருப்பது திருப்புகழ் பாடல் 35. அசுரர்களிடமிருந்து தேவர்களை மீட்டெடுத்த வள்ளி மணாளனே, இந்த உலகில் வாழும் அசுர குணம் கொண்ட மனிதர்களிடமிருந்து என் வாழ்வை மீட்டுத் தருவாயாக அப்படின்னு பாடப்பட்ட திருப்புகழ் தான் இந்த திருப்புகழ் பாடல் 35. உருக்கம் பேசிய நீலியர் காசுகள் பறிக்குந் தோஷிகள் மோகவி காரிகள் உருட்டும் பார்வையர் மாபலி காரிகள் மதியாதே. உரைக்கும் வீரிகள் கோளர வாமென வுடற்றுந் தாதியர் காசள வேமனம் உரைக்குந் தூரிகள் மீதினி லாசைகள் புரிவேனோ. அருக்கன் போலொளி வீசிய மாமுடி யனைத்துந் தானழ காய்நல மேதர அருட்கண் பார்வையி னாலடி யார்தமை மகிழ்வோடே. அழைத்துஞ் சேதிகள் பேசிய காரண வடிப்பந் தானென வேயெனை நாடொறும் அதிக்கஞ் சேர்தர வேயரு ளாலுட னினிதாள்வாய். இருக்குங் காரண மீறிய வேதமும் இசைக்குஞ் சாரமு மேதொழு தேவர்கள் இடுக்கண் தீர்கன னேயடி யார்தவ முடன்மேவி. இலக்கந் தானென வேதொழ வேமகிழ் விருப்பங் கூர்தரு மாதியு மாயுல கிருக்குந் தாதகி சூடிய வேணிய னருள்பாலா. திருக்குந் தாபதர் வேதிய ராதியர் துதிக்குந் தாளுடை நாயக னாகிய செகச்செஞ் சோதியு மாகிய மாதவன் மருகோனே. செழிக்குஞ் சாலியு மேகம ளாவிய கருப்பஞ் சோலையும் வாழையு மேதிகழ் திருச்செந்தூர்தனில் மேவிய தேவர்கள் பெருமாளே. இந்த திருப்புகழ் பாடலோட முழு வரிகளும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. இது உங்கள் Muruganum Naanum channel. Thanks for வாட்சிங்.